Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் இவங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போறாங்க அப்படிங்கிற பரவலான தகவல் கடந்த சில மாதங்களாகவே உலாவி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் பல்வேறு சம்பவங்கள் நடந்துச்சு. ஏன்னா இவங்க சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகள்ல இருந்து கலந்து கொள்வதை தவிர்த்து வந்தாங்க. ஆஹ் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல். ஸோ இந்த இடைத்தேர்தல் நிகழ்விலும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மேடைகள்லையுமே நம்ம காளியம்மாள் அவர்களை பார்க்கல. ஸோ காளியம்மாள் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகலாம் அப்படின்னு தான் பேசப்பட்டு இருந்துச்சு. இப்போ அதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமா ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மார்ச் மூன்றாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடக்கவிருக்கு. அந்த நிகழ்ச்சியில காளியம்மாளும் கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த அழைப்புதல்ல பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மாளினுடைய பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருந்தே தவிர அவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க அப்படின்னோ அவங்களுக்கு இந்த பொறுப்பு அப்படின்னோ வந்து போடப்படலை. ஸோ இதை பத்தி விசாரிக்கும் போது காளியம்மாளே என்னுடைய பொறுப்பை போடாதீங்க, நான் இந்த கட்சியில் இருப்பதை குறிப்பிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்காகத்தான் நாம வந்து அந்த அழைப்புதலை அப்படி அடிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க கூறியிருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவங்க விலக போறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு உறுதியாயிருக்கு. ஸோ இது குறித்து செய்தியாளர்கள் உடனடியாக காளியம்மாள் தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஆஹ் எல்லாருக்கும் சொல்ற, ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியா சொல்ல முடியாது, உங்களை எல்லாம் கூட்டி ஒரு நாள் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலக போறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உறுதியா இருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து பாத்தீங்க அப்படின்னாலே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்தடுத்து பல மாவட்ட மாநில நிர்வாகிகள் வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சொல்ற ஒரே விஷயம், சீமான் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுறாரு, ஆஹ் மேடையில ஒண்ணு பேசுறாரு, மேடைக்கு கீழே ஒண்ணு பேசுறாரு, கட்சிக்குள்ள ஆஹ் ஜனநாயகம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை, அந்த மாவட்டத்திற்கே சம்பந்தம் இல்லாத ஒரு வேட்பாளரை அறிவிச்சு இவங்களுக்கு கீழே தான் நீங்க வேலை பார்க்கணும், இவங்க தான் உங்களுடைய வேட்பாளர், இவங்களை ஜெயிக்க வைங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அவங்கள அந்த வேட்பாளர் சீமான் அவர்கள் அறிவிக்கிற அந்த வேட்பாளரை மாவட்டத்துக்குள் கொண்டு சேர்க்கவே எங்களுக்கு வெகு நாள் எடுக்குது, இதுல நாங்க எப்படி ஜெயிக்க முடியும், எங்களோடவே இருந்து எங்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஆக்கினால் தானே எங்களுக்கு மகிழ்ச்சி, யாருக்கோ வேலை பார்த்து நாங்க எதுக்கு இப்படி ஒரு விஷயத்த செய்யணும், உங்களுடைய பத்து வருட உழைப்பு பொருளாதாரம் இதையெல்லாம் இழக்கணும். ஸோ கட்சியில வேட்பாளர் தேர்வுல ரொம்பவே சர்வாதிகார முறையில சீமான் அவர்கள் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நியமி இது என்னுடைய கட்சி, நான் நியமிப்பவர் தான் வேட்பாளர், அவர்களுக்காக தான் நீங்க பணி செய்யணும், நீங்க பணம் வாங்கிட்டு மற்ற கட்சிக்கு வேலை பார்க்குறீங்க, என்னுடைய கட்சிக்கு வேலை பார்க்கறது இல்லை, பணம் வாங்குறதுக்கு நான் தடையா இருக்கிறேன், அதனால என்னை எதிர்த்து பேசுறாங்க. ஸோ வெளியே போகிறவர்களை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, இருந்தால் மகிழ்ச்சி சென்றாலும் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஆனாலும் பாத்தீங்க அப்படின்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் பதினைந்து லட்சம் வரை புலம்பெயர் தமிழர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பதினைஞ்சு லட்சத்துல வெறும் நாற்பத்தையாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் வரைக்கும் தான் அந்த நின்ற வேட்பாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதி பணம்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்ற வேட்பாளர்கள் ஒரு சிலர் நம்ம கிட்ட சொன்ன விஷயம். ஆனால் இது எந்த அளவுக்கு அது அதிகாரப்பூர்வமான அது உண்மையான தகவல் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒவ்வொரு தொகுதிக்கும் பதினஞ்சு லட்சம் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு பதினஞ்சு லட்சம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா பல பல நூறு கோடிகள் கிட்ட வருது. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது வேட்பாளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ முதன் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மாநில நிர்வாகி யார் அப்படின்னா வெற்றிக்குமரன். இவர் மதுரையை சார்ந்தவர். இவர் தான் முதல்ல வெளியே வராரு. அந்த தகவல் அப்படிங்கிறது வந்து ஊடகம் எங்கும் பரப்பப்படுது. அவரோடு சேர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளும் வராங்க. இவங்க எல்லாம் தனியா ஒரு கூட்டமைப்பு மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டமைப்பின் மூலியமாக மாவீரர் நாளும் கொண்டாடுறாங்க. அந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் கலந்துக்கிறாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வெற்றிக்குமரன் தலைமையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெகதீச பாண்டியன், இவர் சினிமா துறை தொடர்பும் கொண்டவர். சமீபத்தில் கூட விடுதலை டூ படத்துல நடிச்சிருந்தாரு. ஸோ இவரும் வந்து தற்போது வந்து வெளியே இருக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் எந்த விஷயத்துல ஸ்பார்க் ஆகிறாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை அடுத்து ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளாக வந்து ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறாரு. ஸோ அந்த சந்திப்பின் பின் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு மிகப்பெரிய பிரளயமே நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்குது. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வந்த சீமான் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது சங்கி என்றால் சகத்தோழன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஸோ இவ்வளவு நாள் மேடைகள்ல ஆஹ் சங்கிகள் அப்படிங்கிறவங்க வந்து மனித குலத்தின் விரோதிகள், பாஜக மனிதகுல விரோத கட்சி அப்படின்லாம் பேசிய சீமான் இப்ப திடீர்னு சங்கிகள் என்றால் சக தோழன் அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், பார்ப்பான் பார்ப்பான் என்றால் அனைவரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்ப வெளிவர நிர்வாகிகள் எல்லாமே தொடர்ச்சியா அந்த குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ சீமான் அவர்கள் மேடையில் ஒண்ணு பேசுறாரு, வாழ்க்கையில ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. இவரை எப்படி நம்புறது? இவருடைய எண்ணம் ஆஹ் வெல்லணுமா அல்லது தோக்கணுமா? ஜெயிக்கிறதுக்காக நிக்கிறாரா தோக்குறதுக்காக நிக்கிறாரா, இல்ல யாரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக தோக்குறார் இப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் எழுப்புறாங்க. ஆனா நெல்லையில கூட நம்ம பார்த்திருப்போம், நெல்லையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஹ் மாவட்ட கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. சீமான் அவர்களும் கலந்துக்கிறாங்க, பல மாநில நிர்வாகிகளும் கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த கூட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பிரவீன் அப்படிங்கிறவர் வந்து வெளியேற்றப்படுறாரு. அவர் அவரை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வெளியேற்றப்படுறாங்க. உடனடியாக வெளியே வந்த அவர் பிரஸ் சந்திக்கிறாரு. அவர் சொல்லும் போது நாம் தமிழர் கட்சியில ஜனநாயகம் இல்லை, நாங்க ஒரு வேட்பாளர் சொல்றோம், அவங்க நிறுத்தாம யா சம்பந்தமே இல்லாத ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க, திரும்ப திரும்ப அந்த வேட்பாளருக்கு வாய்ப்பும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அவங்க எந்த கட்சியில செயல் முழுமையா செயல்படுறது கிடையாது, கட்சியினுடைய எந்த நிகழ்ச்சிக்கும் வர்றது கிடையாது. ஆனா வேட்பாளராக மட்டும் அவர் தொடர்ச்சியாக அறிவிக்கப்படுறாங்க. இதை நாங்க கேட்டா அப்படின்னா எங்களுக்கு சாதிய முத்திரை கொடுத்துறாங்க, நாங்க வந்து சாதி பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீமான் அவர்களுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா கட்சி நடத்தல, தோக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்சி நடத்துறாரு. விருதுநகர்ல கூட பாத்தீங்க அப்படின்னா தம்பி பிரபாகரன் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்ப அங்க நின்ன கௌஷிக் பாண்டியன் அப்படிங்கிற அந்த மருத்துவம் படித்திருக்கக்கூடிய அந்த தம்பியினுடைய வாழ்க்கை என்னவாகும்? அவங்க அப்பா அம்மாலாம் இவர் இவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தானே நாம் தமிழர் கட்சியிலேருந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. ஸோ தோக்கிறதுக்காக தான் கட்சி நடத்துறேன் அப்படின்னா அந்த கட்சியே தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகள் எல்லாம் இப்போ சமீபத்தில் ஆஹ் சென்னையில வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து ஆஹ் திமுக இணையும் விழா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினே இந்த நிகழ்வுல கலந்து கொண்டாரு. ஒரு மிகப்பெரிய விஷயமா அது பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த நிகழ்வுல இவங்களை எல்லாமே வந்து திமுகவிலும் இணைகிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நிர்வாகிகள் பெரும்பாலும் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் இணைகிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வெற்றி கழகம் போன்ற இன்ன பிற கட்சிகளையும் வந்து இணைஞ்சு வராங்க. இப்போ காளியம்மாள் அவர்கள் ஆஹ் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போது உறுதியா இருக்கு என்பதால் அவங்க எந்த கட்சியில் இணைய போறாங்க அப்படிங்கிற பேச்சு வந்து சமூக வலைதளம் முழுக்கவே பரவி கிடக்குது. ஸோ காளியம்மாள் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வருது. இதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் பல பேரிடம் பேசும்போது அவங்களும் அதைத்தான் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்தவங்க தான் காளியம்மாள், ஒரு மீனவ சமுதாயத்தை சார்ந்தவங்க. விஜய் அவர்களுக்கு மீனவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதித்துவத்தை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் தீட்டி இருக்கிறாங்களாம் தமிழக வெற்றி கழகம். அதனால மீனவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அறியப்பட்ட தலைவர்களை எப்படியாவது தங்கள் கட்சிக்குள் இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேலைகளையும் ஆஹ் தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டிருக்கிறாங்க. அதனால காளியம்மாள் தவெகவில் இணையிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருப்பதாகவே பார்க்கப்படுது. காளியம்மாள் இது வரைக்கும் வெளிப்படையா எந்த கட்சி இணைய போறன்னு சொல்லலை அப்படின்னாலும் அதிமுகவும் காளியம்மாளை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படிங்கிற வேலைகளை செய்யறாங்களாம். ஏற்கனவே கல்யாண சுந்தரம் நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர், அவர் அதிமுகவில் இருக்கிறார். ஸோ அவர் மூலியமாகவும் காளியம்மாளுக்கு தூதுவிடப்பட்டு அதிமுகவில் காளியம்மாளை எப்படியாவது சேர்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய சாய்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு ஒரு வாரங்களை வந்து நமக்கு தெரிய வந்துடும். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து பல்வேறு மாவட்ட மாநில நிர்வாகிகள் வெளியேறினாலும் சீமான் அவர்கள் ஒவ்வொரு பிரஸ் மீட்லையுமே வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாம தான் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் கட்சி செயல்படும், எங்களுடைய இலக்கு தமிழ் தேசியம்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் முன்னின்று செயல்படுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த சலனத்தையும் காட்டலை. காளியம்மாள் குறித்து கேள்வி கேட்கும் போது கூட தங்கைக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என் கூட பயணிக்கணும்னாலும் பயணிக்கலாம் அல்லது வேறு கட்சிக்கு போகணும்னாலும் போகலாம், மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. வேற எந்த விஷயத்தையுமே வந்து அவரு தெரிவிக்கல. என்னதான் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில அங்கீகாரம் கிடைத்திருந்தாலும், எட்டு சதவீதத்துக்கு மேல அவங்க வாக்கு வாங்கி இருந்தாலும், தொடர்ச்சியாக இப்படி மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் வெளியேறுவது நிச்சயமாக வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் பலரும் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி நிகழக்கூடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி ஒருபுறம், அதிமுக கூட்டணி, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஐந்து முனை போட்டி நிலவும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி கணிசமா சரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பலராலும் நம்பப்படுது. எது எப்படி இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சீமான் அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று மாவட்ட கூட்டங்களை நிக நடத்தி அடுத்தடுத்து வர வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் அப்படிங்கிற பணியை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாராம். நன்றி.